பேராசிரியர் கருணானந்தம் அவர்களே, இங்கே வருகின்ற பெரியோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களும் துறை பேராசிரியர் பெருமக்களும் அறிஞர் பெருமக்களும் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் என்னுடைய என்ன மிக பெரும் பல்கலைக்கழகம், தாய் பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகத்தில் வரலாற்று துறையில் பெரியார் பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஐயா கருணானந்தம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு அனுமதி அளித்த ஆய்வாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக். நான் ஒரு பெரியாரின் மாணாக்கன். முதலில் என்னை பற்றி ஒரு மூன்று நிமிடம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மேல் கல்லூரி வேதியியல் ஆங்கில வழியில் படித்துக் கொண்டிருந்தேன். இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இரண்டாம் ஆண்டு கோடை காஞ்சிபுரம் அருகே உள்ள தாமல் கிராமத்தில் ஆணைமுத்து ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளியிட்ட பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்ற பெருந்தொகுப்பு, இதுதான் பெரியாருடைய பேச்சுக்களை எழுத்துக்களையும் முழுமையாக கொண்டது. ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது பக்கம். அந்த நூலகர் வாலாஜாபாத்திலிருந்து வருவார். பதினோரு மணிக்கு எல்லாரையும் போக சொல்லிடுவார். நான் கெஞ்சி கேட்பேன், நான் உங்களுக்கு எந்த தொழில நீங்க நான் படிக்க ரெண்டு மூணு நாள் தம்பி நான் மாறினேன். அவருடைய தம்பி நீ சென்னைக்கு வந்துவிடு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வந்தேன். வேலையை நான் கேட்கவில்லை, அவ்வளவுதான். அதை எங்கே போறதுக்கு முயற்சி பண்ணல. என்னுடைய துணையை மரியாதை திருமணம் எந்த விதமான சடங்கும் இல்லாமல் எங்க அப்பாவோட அடிக்கடி பேசுவேன், நிறைய பேசுவேன். அவர் சொன்னார், என்ன செஞ்சாலும் சரி, நாங்க பழைய காலத்து ஆளுங்க, நாங்க இருக்கிற வரைக்கும் நாங்க வீட்டுல சாமி கும்பிடுறோம், அதை மட்டும் நீ அனுமதிச்சா போதும் அப்படின்னு. சரி, என்னுடைய திருமணத்துக்கு ரெண்டு மாலையை தவிர வேற எதுவும் உள்ள வரக்கூடாது மண்டபத்துக்குன்னு சொன்னேன். சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். எங்க அப்பா இருக்கும்போதே பேசி பேசி அவர்கிட்ட சொன்னேன், அப்பா உனக்கு என்ன ஆசையோ கேள் வாங்கித்தான், ஆனா எந்த சடங்கும் செய்ய மாட்டேன். இறந்து போன பிறகு சோற்றுல படைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. சரி, நான் இறந்து போன பிறகு நீ என்ன பண்ண போற?
சொன்னாரு. அவர் ரெண்டாயிரத்தி எட்டு மாறிவிட்டார். அப்படி அரசு அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு ஆராய்ச்சிக்காக பயன்பட வேண்டும் என்று அவருடைய உடலை ஒப்படைத்துள்ளார். அதன் பிறகு ஒரு படத்திறப்பு விழா. இப்ப கிராமத்துல வாலாஜாபேட்டைக்கு பக்கத்துல ராணிப்பேட்டைக்கு நடுவில் இந்த கிராமம், பங்காளிகள்லாம் இருப்பாங்க, வேலைக்கு பண்ணணும், அது அதெல்லாம் எப்ப நான் செய்ய மாட்டேன். நான் படத்திறப்பு விழா நடத்துகிறேன், நீங்க என்னென்ன செஞ்சீங்க, சமையல் செஞ்சீங்கன்னா வந்து சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னா அது போல திருத்த முடியாது என்று அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அதனால சரி எனக்கு அவங்க கொண்டு செய்து கொண்டார்கள். பெரியாருடைய கொள்கை என்பது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நெறிமுறை. அதுக்காக சொல்ல வரேன். வெறும் பெரியார் என்பதை மேடையில் பேசுவதற்கு மட்டுமானது அல்ல, இது ஒவ்வொரு வாழ் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய கொள்கை. அந்த வகையில் பெரியாருடைய மாணவனாக நான் இந்த நாற்பது கால பயணத்தில் இங்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. சுயமரியாதை இயக்கம் நூறு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஐயா பேராசிரியர் சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரியார் காங்கிரஸை விட்டு நவம்பர் மாதம் காஞ்சி வண்டியை வெளியேறுகிறார். அதன் பிறகுதான் சுயமரியாதை இயக்கம் தொடங்குகிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரியார் காங்கிரஸில் இருந்த போது ஒவ்வொரு முறையும் வகுப்புரிமைக்கான தீர்மானங்களை காங்கிரஸ் மாநாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் கொண்டு வந்தார். காங்கிரஸ் ஒவ்வொரு ஆண்டும் நிராகரிக்கப்பட்டது. அதனால வெகுண்டெழுந்துதான் இனிமேல் காங்கிரஸையும் இந்த பார்ப்பனர்களை உழைப்புதான் என் வேலை என்று வெளியே வந்தார். பெரியார் காங்கிரஸில் இருந்த காலத்தில் இருந்த தமிழக சூழல், இந்திய சூழல் என்ன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால்தான் அவருடைய பெரும் பணி என்பது என்ன என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்திய கட்டமைப்பு என்பது மனுநீதியின் அடிப்படையிலான கட்டமைப்பு. ஆனால் அம்பேத்கருடைய ஆணைப்படி கிமு நூத்தி எண்பத்தி ரெண்டு புஷ்யமித்திர சுங்கருடைய ஆட்சி காலத்தில் தான் மனு தர்மம் சட்ட நூலாக ஆக்கப்பட்டது. அதனால அந்த மனுவில் என்னென்ன சொல்லியிருக்கோ அதை தான் அதற்கு பிறகு வந்த அரசர்கள் ஆட்சி நூலாக நடைமுறைப்படுத்தினார். தமிழகத்திலே பல்லவர்கள் ஆட்சியில் தொடங்கி பிற்கால சோழர்கள் வர வர எல்லா ஆட்சிகளிலும் மனுநீதி தான் சட்ட நூலாக இருந்தது. சதாசிவ கால சோழர் சரித்திரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வெளியிட வெளியிடப்பட்டது. அதை படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் சான்றுகளோட நிறைய எழுதியிருப்பாரு. அதாவது பல செய்தி மட்டும் அல்ல, பல சுடுகாடும் தனியாக அளவு கொடுக்கப்பட்டிருக்கான கல்வெட்டு எல்லாம் குறித்திருக்கிறார். இந்தியா முழுவதும் ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கிறது. என்ன காரணம்? மனுநீதியின் அடிப்படையில் மனுவில் சொல்லியிருக்கு, சண்டாளர்கள் ஊருக்குள் குடியிருக்க கூடாது, ஊருக்கு வெளியே குடியிருக்கணும்.
சண்டாளர்களை தொட்டால் தீட்டு ஒட்டி கொள்ளும், அணிந்திருக்கிற உடையோடு தலை முழுக வேண்டும். இதெல்லாம் நம்ம முன்னோர் காலம் வரை இருந்தது. பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு வரை கூட இருந்தது. அப்புறம் பார்ப்பனர்கள், பூதேவர்கள், அந்த மாநிலையிலே நான்கு வர்ணம் சொல்லப்படுகிறது. நான்கு வர்ணத்திற்கு என்னென்ன வாழ்வியல் தொழில், மேல இருக்கிற மூணு பிராமண வேதம் ஓதுதல் ஓதுவித்தல், சத்திரியன் ஆட்சி நடத்துதல், வைசியன் வியாபாரம் செய்தல், சூத்திரன் இந்த மேலில் இருக்கிற மூன்று வர்ணாசிரமத்தினுடைய கடமைகளை செய்தல், கொண்டு செய்யணும், வேற எதுவும் கிடையாது. அதனால மனுவில் என்ன இருக்கு, எதை கொடுத்தாலும் சூத்திரர்களுக்கு படிப்பை கொடுக்காது. கல்வி வேற கல்விதான். ஆயிரத்தி பன்னெண்டாம் வரலாற்றுத்துறை மாணவர்கள் அதுல ஒரு குறிப்பு வரும், பேராசிரியருடைய காட்டுவார். அப்ப மதுரை நாயக்கர் ஆட்சியில பத்தாயிரம் பேர் படிக்கிறார்கள் வேத கல்வி. அந்த பத்தாயிரம் பேரும் பார்ப்பனர்கள் என்கிற வரலாற்று பதிவு இருக்கிறது. அப்ப படிப்பு என்றாலே வேத கல்விதான். ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிற்கு வரும் முன்னர் மெக்காலே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் காமன் அந்த சிவில் இயற்றுகின்ற வகையில் இந்த நாட்டில் சட்ட நூலாக இருந்தது மனு நீதி தான். எல்லா அரசர் காலங்களிலும் சட்ட நூலாக மனு நீதி தான் இருந்தது. அதனால நம்முடைய சமூக கட்டமைப்பு மனு நீதி அமைப்பு அடிப்படையில் இருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் நகரங்களை எடுத்து பார்க்கலாம், ஒவ்வொரு நகரத்திலும் ஊர் நடுவில் கோயில் இருக்கும், கோவிலை சுற்றி பார்ப்பனர்கள் தெருவிருக்கும், அதற்கு அடுத்து செட்டியார்கள், அதற்கு பிறகு பிற சாதியினர், பிறகு ஊருக்கு வெளியே தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் பட்டியல் சாதியினர். இந்த அமைப்பு மனுநீதி அடிப்படையிலான நகர அமைப்பு. அதுதான் இன்று அதை கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் தளர்ந்து அந்த பெரிய கோயில்களை சுற்றி இருக்கிற அந்த நான்கு வீதிகளிலும் மாட வீதிகள் என்று சொல்வார்கள். பார்ப்பனர்கள் மட்டும்தான் குடியிருக்க முடியும், வேற யாரும் குடியிருக்க முடியாது. அதுதான் நீண்ட காலமான நிலைமை. அப்படி பெரியார் அவர்கள் இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போதே அவருக்கு இந்த அப்ப அவர் ஈரோடு நகர்மன்ற தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஈரோட்டில் ஒரு தெருவுக்கு பேரு கெங்கப்பற தெருன்னு இருந்தது. அதை பெரியார் திருவள்ளுவர் தெரு என்று மாற்றி தீர்மானத்தை எழுதியிருக்கிறார். அதை ஆணைமுத்தை அவர்கள் அந்த ஈரோடு நகரம் என்ற அந்த பழைய கோப்புகள் எல்லாம் தேடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு தீர்மானத்தை எடுத்து பெரியார் ஈவேரா சிந்தனைகள் தொகுப்பில் இரண்டாம் பதிப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதில் கலைஞர் வெளியிட்டார்கள். அதுல இருபதாவது பகுதி பெரியார் கையொப்பத்தில் அந்த தீர்மானம் இருக்கும், கெங்கப்பறை தெரு என்பதை தரும். அப்ப அவருக்கு பெரியாருக்கு அந்த எண்ணம் அப்போதே இருந்தது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பெரியார் காங்கிரஸில் தீவிரமாக இருந்த காலத்தில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் நாடார் வாலிபர் சிலர் வந்து நாடார்கள் கோயில் நுழைவு போராட்டத்தை இந்த காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டும், ஒரு தீர்மானம் ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்கள். பெரியார் சரி என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் தீர்மானத்தை படிக்கும்பொழுது காங்கிரஸில் இருந்த பார்ப்பனர்கள் நான்கு பேர், சந்தானம், சி ராஜகோபாலாச்சாரியார், மதுரை வைத்தியநாத ஐயர், சீனிவாச ஐயங்கார், இந்த நான்கு பேரும் இந்த தீர்மானம் காங்கிரஸ் பொதுக்குழுவில் நிறைவேறினால் நாங்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டே வெளியேறிவிடுவோம் என்று மிரட்டினார். அதனால தீர்மானமே நிறைவேறவில்லை. நாடார்கள் கோயில் நுழைய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியில் நிறைவேறவில்லை. இருபத்தி ரெண்டில் அன்றைக்கு இரவு திருப்பூரில் பொதுக்கூட்டம். காங்கிரஸ் மனுதர்ம சாஸ்திரத்தையும் ராமாயணத்தையும் தீ வைத்து கொளுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன் பெரியாருக்கு அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கம் சத்தியாகிரகம். இப்ப வைக்கம் சத்தியாகிரகத்துக்கு நூற்றாண்டு விழா. இப்போ வைக்கத்தில் நான் சொன்ன மாதிரி தான் தெருவுல அந்த நான்கு தெருக்களிலும் தெருவுல கோயிலுக்குள்ள இல்ல, வைக்கத்தை அந்த சுற்றி இருக்கிற கோயிலை சுற்றி இருக்கிற நான்கு வீதிகளிலும் அதுல என்னன்னா பெரியார் வந்து ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினார். ஒரு ஆறுநூறு நாட்கள் போராட்டம் நடைபெற்றது. இரண்டு முறை சிறை சென்றார். அதன் பிறகு மகாராணி அவர்கள் வந்து தெருக்களை திறந்து விடுகிறோம், நான்கு தெருவில் மூன்று தெருக்களை திறந்து விடுகிறோம். இப்ப இந்த வைக்கம் சத்தியாகிரகத்தை கூட ஒரு முறை சொல்லுகிறார்கள். ஈரோடு மகாராஜா இன்னும் பொதுவாக எழுதியிருப்பாங்க. அதனால தாழ்த்தப்பட்ட பொண்ணு பெரியார் பாடுவதில்லை, பாடுபட்டார்னு சொல்லி பேசுபவர்கள். அந்த திருவாரூர் சமஸ்தானத்தில் தீண்டப்படாதவர்கள் என்ற பிரிவு இருபத்தி ஏழு சாதிகள் இருந்தன.